கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான நல்ல அமைப்புகள். ஆனால் ராசியை வந்து செவ்வாய் வளர்த்து பார்க்கிறது ஒன்றுதான் குறை. ஆயினும் அந்த குறைகள் அத்தனையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பாக ராசியை குருவும் பார்க்கிறார். ராசியை குரு பார்ப்பது மிகப்பெரிய யோகம். அட்டமாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறார் என்பதால் சில பல நிலைகளில் கணவன் மனைவி உரசல்கள் வரும். வம்பு வழக்குகள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது சீக்கிரத்தில் முடிவெடுக்க வேண்டாம். இந்த ஒரு மாசத்துக்கு கன்னிராசிக்காரர்கள் சட்ட ரீதியிலான முடிவுகள், பிரிந்து போகலாம் என்கின்ற முடிவுகள், வளம்பு வழக்கு வம்புகளில் தீர்வுகளை எதிர்பார்த்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு மாசம் தள்ளி போடுங்க. மே மாசத்துல நீங்க எடுக்கிற முடிவு கொஞ்சம் நல்லாவே இருக்காது, அவசர கொடுக்கத்தனம் கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் இதை தவிர்த்து மிகப்பெரிய யோக பலன்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு சூப்பர் டைம். எதை தொட்டாலும் எதுவும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. மே மாதம் பதினோராம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் அந்த ராகுவோடு இருந்து இருக்கின்ற ராசிநாதன் எட்டாம் இடத்துல அப்படியே மாறுகிறார். எட்டாம் இடத்துல அவர் சுக்கிரனோடு மாறுவது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்துல பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, இது யூக வணிகம், சூதாட்டம் போன்ற அமைப்புகளில் அப்படியே பலவீனமான மனநிலைமையில பணத்தை பறிகொடுத்தவர்கள் அனைவருக்குமே கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ராஜயோகாதிபதியாகிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலேயே குருவோடு இணைகிறார். ஒன்பதாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணையிறதுன்றது ரொம்ப சூப்பரான அமைப்பு. அந்த இடத்துல சூரியன், அப்ப சூரியன் சுக்கிரன் குரு போன்ற அமைப்புகள் மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து அங்கே நடைபெறுகின்றது. இந்த அமைப்பு தந்தை வழி நன்மைகள், அரசு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அரசு ஊழியர்கள், அரசுல கான்ட்ராக்ட் கேட்கிறவங்க, அரசாங்கத்தில் அனுமதிக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், ஒரு மந்திரியுடைய தயவு வேணும், எம்எல்ஏவோட தயவு வேணும், ஒரு உயர் அந்தஸ்து படைத்தவருடைய தயவு வேணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அப்படியே எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். கன்னிராசிக்காரங்களுக்கு நான் பெரிய அளவுல மா ராசி பலன் சொல்ல மாட்டேன், ஏன்னா சிறப்பா இருப்பீங்க. ஒரு மூணு மா மூணு மாசமா கன்னிராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே ராசிநாதன் தான். அவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல புதன் வலுத்திருந்த நீச்ச நிலையில இருந்தார். ஆனா அவங்களுக்கு ஏழாம் இடத்துல நீச்சனாக இருந்தாலும் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். ஆகவே மிதுனத்தை போல கன்னி ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அளவுல கஷ்டப்படலை. இப்ப எட்டாம் இடத்திற்கு மாறப்போகிறார். எட்டாம் இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருப்பார். அதற்கப்புறம் அப்படியே ஒன்பதாம் இடத்துல ராசிநாதன் புதன் வர்றது மிகப்பெரிய யோகம். ஆகவே கடந்த காலத்துல எங்கெங்கெல்லாம் விரயங்களை சந்தித்தீர்களோ, எந்தெந்த இடத்துல அவமானங்களை சந்தித்தீர்களோ, எந்தெந்த இடத்துல தோல்விகளை சந்தித்தீர்களோ, எதில் முடியாது என்று நினைத்திருந்தீர்களோ அவைகள் அத்தனையும் முடித்து வைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக மே மாதம் அமையும். மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து சு மிகப்பெரிய அமைப்புகள். அதற்கடுத்து ஜூன் ஜூலை எல்லாமே அடுத்தடுத்து உங்களுடைய ராசிநாதன் பத்து பதினொன்று ஒன்பது பத்து அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வர்றதுனால தொட்டது துலங்கக்கூடிய, எதிர்ப்புகள் விலகக்கூடிய, எதிரி நண்பனாகக்கூடிய, வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய, குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய, சட்டத்துறை அமைப்புகளில் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள், குடும்ப நல கோர்ட்டுகளில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு ஏற்ற தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது. கன்னிக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன், மிகப்பெரிய யோக பலன். எதையும் செய்யுங்க. மே மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு யாருமே அசைக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய யோக பலன்கள் இப்போது கன்னிக்கு உண்டு. கன்னிக்கு இந்த வருடமும் நல்ல வருடம், இந்த மாதமும் மே மாதமும் நல்ல மாதம்.